சேலம் குதிரை வளர்ப்போர் சங்கம் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நாட்டுக்குற குட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னங்கிறத முழுசாக பார்க்கலாம். குட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆண் குதிரை குட்டி. குட்டிக்கு வயசுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சரியாக சொல்லணும்னா ஒரு ஒன்றே முக்கால் வயசு இருக்கும். இன்னும் பல் போடலை, பல் போடாத குட்டி தான். குட்டியோட நிறம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சவுப்பு அப்ளகுன்னு சொல்லலாம், பஞ்சகலைன்னு சொல்லலாம். பஞ்சகலைன்னு வந்து நாலு கால் வெள்ளை வந்து நெத்தி வெள்ளை இருந்தால் பஞ்சகலைன்னு சொல்லுவோம். வேறு எங்கேயாவது பேட்ச் வந்துச்சுன்னா அதை வந்து அப்ளகுன்னு சொல்லுவோம். இது வந்து அப்ளகுன்னு சொல்லலாம், பஞ்சகலைன்னு சொல்லலாம். குட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வண்டி ஜாமான் அப்படியே செட்டாக வாங்கினோம். வண்டி ஜாமானை தனியாக கொடுத்தாச்சு. இப்போ குட்டி மட்டும் தான் கொடுக்கறதுக்கு இருக்குது. குட்டிக்கு வந்து சுழிலன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒம்பது சுழி சுத்தமாக இருக்கும். ஒம்பது சுழி நல்லா ஸ்தானத்தில் தான் இருக்குது. நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்குது. ஒம்பது சுழி சுத்தமாக இருக்குது. குட்டிக்கு வண்டி பழக்கம், ஏறு சவாரி பழக்கம் ரெண்டு பழக்கமே இருக்குது. ரெண்டுக்குமே வந்து ரொம்ப தெளிவாக போகுது. குட்டியோட உயரம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு வரும் கொலாம்புக்கு மேலேருந்து. இன்னும் பல் போடலை. பல் போடும் போது வயசுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பக்கமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குட்டி வேணுங்கிறீங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். விலையில வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபதாயிரரூவா சொல்கிறோம். அனுசரித்து வச்சுங்க. விலையில வந்து அனுசரித்து கொடுத்துடலாம். இப்போ இருபதாயிரம்னா இருபதாயிரத்துக்கே கொடுக்க போகிறதில்ல, ஏதாவது ஆயிரம் ஐநூறு அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் குட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி நேரம் வந்து நல்லா லுக்காக இருக்கும். ரோட்டில் போனாலும் நல்லா டைப்பாக இருக்கும். வீட்டில் நின்னாலும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனாலே இந்த மாதிரி நேரம் வந்து நிறையா பேர் நம்மள்ட்டே கேட்டிருக்காங்க. நம்மள்ட்ட இப்போதைக்கு வந்திருக்கு. வேணுங்கிறீங்க சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். விலையில அனுசரித்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்க முடியல, நான் ஃபோன் கான்டாக்ட்லேயே அனுப்பிவிட்னாலும் கண்டிப்பாக நம்ம அதே மாதிரி அனுப்பிவிடலாம். வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள், அனுசரித்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.